பாருங்க, ஒரு 86 வயது நிரம்பின ஒரு மனிதனை ஒரு மிகப்பெரிய கம்பத்தில் கட்டி வைத்து இயேசுவை மறுதலி என்று சொல்லி ஒரு உரக்க சத்தமிடுகிற ஒரு தொனி கேட்டுக்கொண்டிருந்தது. ஹிட்லர் ஒரு 86 வயது நிரம்பின ஒருவரை ஒரு மிகப்பெரிய கம்பத்தில் கட்டி வைத்து, நீ இயேசுவை மறுதலி, இல்லையானால் உன்னை என்ன பண்ணுவேன், எரித்து விடுவேன் என்கிற கூக்குரலின் மத்தியிலே நான் இயேசுவை மறுதலிக்க மாட்டேன் என்று வைராக்கியம் பாராட்டின போலிகார்ப் என்று சொல்லப்படுகிற ஒருவர் நடத்தின திருச்சபை தான் சிமிர்னா திருச்சபை என்று என்ன கேட்கிற அன்பான தேவ ஜனங்களை, 86 வயது நிரம்பின ஒருவர் தன் ஜீவனை அவன் என்ன பண்ணான், பெருசாய் பொருட்படுத்தாமல் நான் ஆண்டவருக்காய் மரிக்க ஆயத்தமாய் இருக்கிறேன் என்ற ஒரு திருச்சபை தான் இந்த சிமிர்னா திருச்சபை. இந்த சிமிர்னா திருச்சபைக்கு தான் கர்த்தர் சொல்கிறார், ஜெயம் கொள்ளுகிறவன் இரண்டாம் மரணத்திலே சேதப்படுவது இல்லை என்று எழுது என்று சொல்லுகிறார்.